Jai Sitaram. அடியேன் ஃபோனில் கனெக்ட் பண்ணுற மாதிரி ஒரு சின்ன ஸ்பீக்கர் பண்ணியிருக்கேன். இப்போ இந்த ஸ்பீக்கர் என்கிட்ட ஏதுன்னா, நான் சின்னதாக ஒரு பொம்மை ஃபோன் வச்சுருந்தேன். அந்த பொம்மை ஃபோனில் ஸ்பீக்கர் இருந்தது. ஆனால் அந்த ஸ்பீக்கரில் அந்த சவுண்ட் ஆன் பண்ணுறதுக்கு அந்த பட்டன் வந்து வேலை செய்யாததுனால அந்த ஸ்பீக்கரை நான் கேட்டு எடுத்துட்டேன். எடுத்ததுக்கப்புறம் அதில் ரெண்டு ஒயரை சால்டர் பண்ணிவிட்டு இந்த அடாப்டர் என்கிட்ட ஏதுன்னா, ஒரு ஏரோப்ளேனில் போகும்பொழுது அந்த இயர்ஃபோன் கனெக்ட் பண்ணுறதுக்கு கொடுத்தா அந்த அடாப்டர் தான் இது. இப்போது அந்த அடாப்டர் முதல்ல வந்து இந்த மாதிரி இருந்தது. அதுக்கப்புறம் அதை கேட்டிட்டேன். கேட்டினதுக்கப்புறம் இதில் இந்த ஸ்பீக்கரில் ஒரு ஒயரை இந்த இடத்துலையும் ஒரு ஒயரை இந்த இடத்துலையும் கனெக்ட் பண்ணிட்டேன். இப்போது இந்த வேலை செய்தா பார்க்கலாமா? இப்போ நான் இதை கனெக்ட் பண்ணிட்டு பாட்டை ப்ளே பண்ணுறேன். இந்த ஸ்பீக்கர் அந்த அளவுக்கு ஹை குவாலிட்டி இல்லாததுனால அந்த அளவுக்கு கொஞ்சம் வால்யூம் அதிகமாக வராது. இப்போ நான் கனெக்ட் பண்ணிட்டோமா? இப்போ கேட்குறதா? உங்ககிட்டயும் இந்த மாதிரி பழைய எலக்ட்ரானிக் சாமான்லாம் இருந்தானாக்க நீங்களும் இதே மாதிரியே எக்ஸ்பெரிமெண்ட்ஸ்லாம் ட்ரை பண்ணலாம். ஜெய் சீதாராம்.